கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள்கிழமை இருபத்தேழாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தொழிலில் நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய யோசனைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். குடும்பத்தில் உறவு வலுப்படும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உடல் நலத்தில் சிறு கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் குடும்ப உறவுகள் மேம்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிக்கவும். உங்கள் மனதை சாந்தமாக வைக்க தியானம் செய்யுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே நண்பர்கள் உங்கள் முயற்சியில் ஆதரவாக இருப்பார்கள். புதிய முயற்சிகளை தொடங்க நல்ல நாள் இன்று. உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க குளிர்ச்சி உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். புதிய திட்டங்களை தைரியமாக தொடங்குங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். உங்கள் உடல் நலத்தை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். புதிய யோசனைகளை தைரியமாக செயல்படுத்துங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். புதிய வாய்ப்புகள் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த உதவும். உங்கள் திறமைகளை உலகிற்கு வெளிப்படுத்துங்கள். குடும்ப உறவுகளை வலுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சவால்கள் வந்தாலும் உங்கள் திறமைகள் அனைத்தையும் சமாளிக்க உதவும். உங்கள் செயல்களில் தெளிவாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வாய்ப்புகளை பயனுள்ள முறையில் பயன்படுத்துங்கள். தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமைகள் இன்று வெற்றியடையும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்களின் முயற்சிகளை தொடர்ந்தும் சிறப்பாக செய்யுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். புதிய சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் உங்களின் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் செயல்களில் நம்பிக்கையுடன் இருங்கள். ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறிது ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் தொடங்குங்கள். உங்களின் முயற்சிகள் வெற்றியை அடையும். நன்றி.